அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் சங்கனாங்குளம் என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் வள்ளியூர் திருச்செந்தூர் ஹைவேலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வள்ளியூர்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திசையன்விளையிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், பிளெயின் land. இந்த நிலத்தில் கிணறு, இபி சர்வீஸ் போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை. On road property, தார் ரோடு முகப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அறுபது அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. குறைஞ்ச அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடு, மாடு, கோழி போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. Single owner. இதே போன்று உங்கள்கிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனலில் பதிவிட வேண்டும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா eight double two zero two four seven five eight seven என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. விற்பனைக்கு வந்துள்ள நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து சென்ட்டு பன்னிரெண்டாயிரம் சொல்கிறாங்க, டுவெல் தௌசண்ட் சொல்கிறாங்க. ஏக்கர் பன்னிரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ ஸ்க்ரீனில் உள்ள விற்பனையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஆன் ரோட்டில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.